கண்ணதாசன் திருவிளையாடல் படத்துல ஒரு பாட்டு எழுதினார், இசைத்தமிழ் நீ செய்த அருண் சாதனை. கேட்டிருக்கிறீங்களா அந்த பாட்டு? இசைத்தமிழ் நீ செய்த அருண் சாதனை திருவிளையாடல் படத்துல வருது. அதுல ஒரு வரி எழுதியிருப்பார், சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ. கேட்டிருக்கிறீங்களா? அடுத்த முறை கேளுங்க. அடுத்த முறை எங்கேயாவது அந்த பாட்டு நீங்க கேட்டீங்கன்னா அந்த வரி வந்தோன்னே sumathisree இந்த வரி சொன்னாங்களேன்னு என்ன நினைச்சுக்கோங்க, சரியா? என்ன சொல்றார்? சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ அப்படின்னு எழுதுறார். கண்ணதாசன் நம்முடைய இலக்கியங்களை படிச்சு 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 அதை சினிமாவில் கொண்டு வந்தவர். இதை எங்க படிச்சுட்டு இதை எழுதினார் தெரியுமா கண்ணதாசன்? சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ. திருப்புறம்பியம் கோவில்ல அரதனகுப்தன்னு ஒருத்தன், மதுரையை சேர்ந்த ஒரு வாணிகன், அவன் இங்க வரும்போது பாண்டிய நாட்டில இருந்து சோழ நாட்டுக்கு வரும்போது ரத்னாவதின்ற ஒரு பொண்ணை திருமணம் பண்ணிக்கிறான். அந்த கோவிலில் வச்சு, திருப்புறம்பியம் கோவிலில் வச்சு கல்யாணம் பண்ணிக்கிறான். இப்போ மதுரைக்கு கூட்டிட்டு வந்து இவளை என்னுடைய மனைவின்னு அறிமுகப்படுத்தணும். கொஞ்சம் விடிஞ்ச உடனே நம்ம போகலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் கோவிலில் தங்கி இருக்கும்போது பாம்பு தீண்டி அவன் இறந்து போறான். இப்போ உயிரை வந்து ஞானசம்பந்த பெருமான் பதிகம் பாடி காப்பாத்தி கொடுத்தார். இந்த கதையெல்லாம் இருக்கட்டும். இப்போ இவங்க வர்றாங்க, பாண்டிய நாட்டுக்கு வராங்க. உறவினர்கள் ஏத்துக்கலை. உங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னு நாங்கள் எப்படி நம்புறதுன்னு கேட்குறாங்க. எப்படி நம்புறது? அந்த பொண்ணு சொன்னா, இல்லை சாட்சி இருந்தாங்க. யாரு சாட்சி? ஒரு சாட்சியாவது நீ காட்டு. அந்த பொண்ணு சொன்னா, ரத்னாவதி, ஒரு கிணறு, ஒரு வன்னி மரம், ஒரு மடப்பள்ளி, ஒரு சிவலிங்கம், இதெல்லாம் சாட்சியாக வச்சு நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஊரில் எல்லாரும் சிரிக்கிறாங்க. என்னம்மா அது வன்னி மரமா, லிங்கமா, கிணறா, இதெல்லாம் ஒரு சாட்சியா? ரொம்ப மனசு நோக்குற மாதிரி சொன்னாங்க. எங்க அந்த வன்னி மரத்தை வர சொல்லு பார்க்கலாம், எங்க அந்த கிணற வர சொல்லு பார்க்கலாம், எங்க அந்த லிங்கத்தை வந்து சாட்சி சொல்ல சொல்லு பார்க்கலாம். திருப்புறம்பியம் கோவில்ல இருந்து மடப்பள்ளியோடு சிவபெருமான் வன்னி மரம், கிணறு, லிங்கமாக வந்து சாட்சி சொன்னார். அதனால திருப்புறம்பியம் கோவில்ல இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு சாட்சி நாதேஸ்வரர், சாட்சிநாதர்னு பேரு. நீங்க அடுத்த முறை மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போகும்போது பாருங்க, ஈசான மூலையில இந்த துர்கைக்கு பின்னாடி மகாலட்சுமி பைரவர் சந்நிதி இருக்கும். அதுக்கு முன்னாடி கல்லுல ஒரு வன்னி மரம், கல்லுல ஒரு கிணறு இருக்கும், ஒரு லிங்கம் இருக்கும். இது எங்க இருந்து வந்தது? திருப்புறம்பியத்துல இருந்து வந்தது. இந்த மரம் வந்துச்சுல வன்னி மரத்துல, அந்த வன்னி மரத்தை, மரம் வந்துச்சுல வன்னி மரம், அந்த மரத்தை தான் பின்னாடி இந்த பக்கமா தெற்கு கோபுரத்துக்கும் கிழக்கு கோபுரத்துக்கும் நடுவுல வச்சு அங்க ஒரு பிள்ளையார் வச்சிருக்கிறாங்க. அவருக்கு வன்னி மரத்தடி விநாயகர் சந்நிதின்னு இருக்காங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகும்போது இதெல்லாம் பாருங்க. இங்க எப்படி வந்தார் வன்னி மரத்தடி விநாயகர்? எப்படி வந்தார்னா, திருப்புறம்பியம்ல இருந்து வந்த வன்னி மரம், வன்னின்றது சனிக்கு உரியது. அங்க விநாயகர் இருந்தார்னா அது சனிக்கு அது பிரச்சனைக்கு பரிகாரம். வன்னி மரத்தடி விநாயகர் அப்படிதான் வந்தது. அந்த திருப்புறம்பியம் கோவில்ல இருக்கக்கூடிய விநாயகருக்கு பேரு பிரளயம் காத்த விநாயகர். வாழ்க்கையில ஏதாவது பெரிய பிரச்சனைகள்லாம் வந்ததுன்னா நம்ம யாரை சரணடையணும்? விநாயக பெருமானை சரணடையணும்.